இன்பமே துன்பம். என்ன சார் தலைப்பு அப்படியே ஆப்போசிட்டாக சொல்கிறீங்க, இன்பமே துன்பம்னு. அது எப்படி இன்பம் துன்பமாக மாறும்? எல்லாவற்றிலுமே துன்பம் இலையோடி இருக்கும், ஒழிந்திருக்கும். ஒன்று முடிந்த பிறகு இன்னொன்று வரும், மாறி மாறி தான் வரும். இது ஒவ்வொரு விஷயத்திலையும் அப்படிதான் இருக்கும். அந்த நாயை பற்றின கவலை போயிடும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க முடியும். எல்லா விஷயத்திலையும் இன்பமும் துன்பமும் கலந்துருக்குங்கிறதால தான் துன்பமே இன்பம்ங்கிறது. பேசாம இருக்கிறது சுகமா, சும்மா இருப்பதே சுகம்பாங்க யோகிகள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாம். சும்மா இருக்கிறது எப்படி சார் சுகம்? அது லோன்லினஸ்ஸாக இருக்கும் ஒரு மாதிரி அப்படின்னு. அது நமது மனநிலையை பொறுத்து.